கழக வெற்றி செய்தியை எங்களுக்கு தெரிவிக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள் என வாக்கு எண்ணிக்கை மைய முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தெரிவித்தார். தேனி கிழக்கு மாவட்ட கழகம் சார்பாக கிழக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வாக்கு எண்ணிக்கை மைய முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இது தேனி கிழக்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று வாக்கு எண்ணிக்கை மையத்தை முகவர்களுக்கு நீண்ட நேர ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் ஒவ்வொரு முகவராக நேரில் அழைத்து அவர்களுக்கு வாக்கு எண்ணிக்கை மையத்தில் உள்ள அனுபவம் மற்றும் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் முகவராக பணியாற்ற விருப்பம் உள்ளதா என்றும் கேட்டு தெரிந்து கொண்டார். முன்னாள் அமைச்சருமான உதயகுமார் பேசும்பொழுது, தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கழக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது என்றும், தேர்தலுக்கு முன்பும் சரி தேர்தலுக்கு பின்னர் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படியும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy க்கு கிடைத்த தகவலின்படியும் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கழக வேட்பாளர் நாராயணசாமி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி பார்த்திபன், கழக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி, கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், கழக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகத்துல்லா, கழக அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் சிவக்குமார், கிழக்கு மாவட்ட கழக இணை செயலாளர் முத்துலட்சுமி, துணை செயலாளர் சோலைராஜ், பொருளாளர் வைகை பாண்டி, மேற்கு மாவட்ட கழக பொருளாளர் இளைய நம்பி, ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்னப்பிரகாஷ், ஈஸ்வரன், எல்லப்பட்டி முருகன், ராஜகுரு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல துணைத் தலைவர் பாலச்சந்தர், தேனி நகர் கழக துணை செயலாளர் சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகளும் கழக வாக்கு எண்ணிக்கை மைய முகவர்களும் பங்கேற்றனர்.